காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 97. சாக்த தத்துவத்திற்கு சயின்ஸின் சான்று. அசையாத சிவனும் அம்பாளால் தான் அசைந்து காரியத்தில் ஈடுபடுகிறார் என்று வருவதை சயின்ஸ் படி கொஞ்சம் விளக்கி பார்த்தால் மேட்டர் என்று பதார்த்தத்தை சொல்கிறார்கள். அதன் ஸ்வபாவம் இனர்ஷியா என்கிறார்கள். அதாவது சலனம் இல்லாமல் போட்டது போட்டபடி கிடப்பதுதான் என்கிறார்கள். அதனால் இனர்ட் மேட்டர் என்றே சேர்த்து சொல்வதாக இருக்கிறது. ஆனாலும் அப்படிப்பட்ட இனர்ட் மேட்டர் பல தினுசில் சலனப்பட்டு பல தினுசில் ஒன்று சேர்ந்துதான் பிரபஞ்சம் உண்டாயிருக்கிறதென்று நன்றாக தெரிகிறது. அப்படியானால் ஏதோ ஒரு பவர் சக்தி தானே சலனமில்லாத மேட்டரை சலிக்கும்படியாக பண்ணியிருப்பதாக ஆகிறது. அந்த சலனம் இல்லாத மேட்டரைத்தான் சிவன் என்றும் அதை சலிக்க வைக்கும் சக்தியை பராசக்தி அம்பாள் என்றும் சொல்லியிருக்கிறது. நிச்சலனமான சிவனும் கிரக நட்சத்திரங்களில் ஆரம்பித்து அணுவுக்குள் உள்ள பரம அணு வரை எல்லாம் சதா சலித்து கொண்டே இருப்பதற்கு காரணமான சக்தியும் பிரிக்க முடியாமல் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை அவர் மேட்டர் அவள் எனர்ஜி என்று சயின்ஸ் அடிப்படையில் விளக்கி சொல்லலாம். இணை பிரியாத இரண்டு பேர் என்றாலும் அவர்கள் அடிப்படையில் இரண்டு கூட இல்லை, ஒன்றேதான் என்பதையும் அட்டாமிக் சயின்ஸில் மேட்டரே எனர்ஜியாவதாக சொல்லியிருப்பதை காட்டி உறுதிப்படுத்தலாம். ஆனால் ஒரு வித்தியாசம், பெரிய வித்தியாசம் என்னவென்றால், அங்கே ஒரு மேட்டரை எனர்ஜி ரூபமாக்கிய அப்புறம் மேட்டர் இல்லாமல் போய்விடும். இங்கேயோ சிவனும் சக்தியும் எப்போதுமே சாஸ்வத சத்தியமாக இருக்கிறார்கள். சக்தியாக எனர்ஜி வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் போதும் சிவ மேட்டர் அழியாமலே இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இங்கே மேட்டர் என்பதே ஜடமாக இல்லாமல் உயிரான ஸ்பிரிட்டாக இருக்கிறது. அழியாத அழிக்க முடியாத ஆத்ம தத்துவமாக இருக்கிறது. சைத்தன்ய பூர்ணமாக இருக்கிறது. ஜடத்திலேயே ஆரம்பித்து ஜடத்திலேயே முடிந்துவிடும் சயின்ஸ் படியான மேட்டருக்கு கூட இந்த சைத்தன்யத்திலிருந்து வந்ததுதான். இப்போது மெல்ல மெல்ல Einstein, Sir Oliver Lodge, Eddington போன்ற பெரிய சயின்ஸ் மேதைகள் அந்த சைத்தன்ய ஆதாரத்தின் பக்கமாக சயின்ஸை திருப்பிவிட்டிருக்கிறார்கள். ஆனாலும் அதை லேபரட்டரியில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நிரூபிக்கவோ அனுபவிக்கவோ முடியாது. மத அனுஷ்டானத்தினால்தான் அதன் நிரூபணமும் பிரத்யக்ஷ அனுபவமும் கிடைக்கும். சயின்ஸுக்கும் மதத்துக்கும் மாறுபாடுகள் இருந்தாலும் ஒப்புவமை காட்டும்படியும் அநேகம் இருக்கின்றன. ஐன்ஸ்டீனின் ரிலேட்டிவிட்டி தியரியிலிருந்து நடந்துள்ள அணு ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகள், மத சாஸ்திரங்கள், குறிப்பாக அத்வைத வேதாந்தமும் சாக்த நூல்களும் சொல்வதற்கு கிட்ட கிட்ட வந்து கொண்டிருக்கின்றன.
லோகத்தில் டைம், ஸ்பேஸ் என்பவை உள்பட எதுவுமே தன்னுடைய ஆதாரத்திலேயே சத்தியமாக இருப்பதல்ல. ரிலேட்டிவாக இன்னொன்றை சார்ந்தே எல்லாமும் ஒரு ஓட்டத்தில் ஓடுகிற போது அந்த ஓட்டத்தின் தொடர்ச்சியாலேயே அதுவும் சத்தியம் மாதிரி நடைமுறைக்கு இருக்கிறது என்பதுதான் நான் புரிந்து கொண்ட மட்டும் ரிலேட்டிவிட்டி தியரி. பிரம்மம்தான் ஒன்றேயான ஆதார சத்தியம். அதை சார்ந்திருப்பதாலேயே சத்தியம் மாதிரி தோற்றமளிக்கும்படியாக மாயை கற்பித்து காட்டுகிறதுதான் இந்த லோகம் பூராவும் என்று அத்வைதம் சொல்கிறது. அந்த மாயையாகவே அம்பாளை சாக்த சாஸ்திரங்களும் குறிப்பிடுவதாக சொன்னேன். மாயா தத்துவம்தான் ரிலேட்டிவிட்டி என்று கொள்வதற்கு நிறைய இடம் இருக்கிறதல்லவா? இந்த ரிலேட்டிவுக்கு ஆதாரமான அப்சல்யூட் என்னவென்று சயின்ஸ் கண்டுபிடிக்கவில்லை. மத நூல்களும் தத்துவ சாஸ்திரங்களும் அதைத்தான் பிரம்மம், சிவன் என்கின்றன. மதம், ரிலீஜன், தத்துவ சாஸ்திரம், பிலோசபி என்று ஒரு பாகுபாடு சொல்லப்பட்டாலும் நம்முடைய மதத்தில் இந்த இரண்டும் பிரிக்க முடியாமல் சிவசக்திகள் மாதிரி ஒன்று சேர்ந்துதான் இருக்கின்றன. இப்படி சொல்லும் பொழுதே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். புஸ்தகத்தில் சொன்னது மட்டுமில்லை, அந்த அப்சல்யூட்டை மகான்கள் ஆத்மஸ்வரூபமாக அனுபவித்தும் இருக்கிறார்கள். அதுதான் உயிருக்கெல்லாம் உயிராக இருக்கும் ஒரே உண்மையான உயிர். அதை சயின்ஸ் இதுவரை சொல்லவில்லை. இனிமேலும் சயின்டிஸ்டுகள் எல்லாரும் தியரியில் அதை ஒப்புக்கொள்ளும் நாள் வந்தாலும் அதன் ப்ரூஃப் எங்கள் சாமர்த்தியத்துக்குள் வராத சமாச்சாரம். அதை தெரிந்து கொள்ள ஆத்ம சாஸ்திரத்திற்கு போங்கள் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கும். பராசக்தியின் ரிலேட்டிவான சலன நாடகத்தில் சிலவற்றைத்தான் விதிகளை காட்டி சயின்ஸ் விளக்குமே ஒழிய லோகத்தின் அத்தனை சலனத்தையும் சேர்த்து ஒரே அடியாக சஞ்சலிக்கிற இந்த ஜீவ மனசை சலிக்காமல் சமணப்படுத்தி ஜீவன் நிஜமான தன்னை தெரிந்து கொண்டு அப்சல்யூட்டாக ஆவதற்கு வழி சொல்ல அதனால் ஆகாது. அது சயின்ஸின் லட்சியமும் இல்லை. மத சாஸ்திரங்களே அந்த வழியை சொல்லும். அவை சொன்னாலும் அவை சொல்கிற வழியில் நாம் போனாலும் கடைசியில் கோலாக இருக்கிற இடத்தை திறந்து விடுவது அம்பாள்தான். அப்சல்யூட்டிலிருந்து பிரித்து விளையாட்டு பண்ணுபவளை தவிர வேற யார் மறுபடி அதோடையே சேர்த்து வைக்க முடியும்? சயின்ஸின் எல்லைக்கு அந்தண்டை இருக்கும் விஷயத்தில் சயின்ஸை நாம் இழுத்து குறை சொல்வது தப்பு. அதே மாதிரி சயின்ஸ்காரர்களும் தங்களுக்கு ஒரு எல்லை கட்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அதீதமான விஷயங்களை சொல்லும் சாஸ்திரங்களை பொய் என்று அவர்கள் நினைப்பது தப்பு. இரண்டும் காம்ப்ளிமெண்டரியாக ஒன்றுக்கொன்று இட்டு நிரப்பிக்கொண்டு போக முடியும் என்ற எண்ணம் இரண்டு தரப்புக்கும் இருக்க வேண்டும். சயின்ஸ் கண்டுபிடிப்புகளையே சாஸ்திர தத்துவார்த்தங்கள் எப்படி வேற பாஷையில் சொல்லியிருக்கின்றன என்று பார்த்தால் எத்தனையோ ருச்சியான விஷயங்கள் அகப்படும். திருஷ்டாந்தமாக ஒரு அணுவுக்குள்ளே பாசிட்டிவ் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் ஆகியுள்ள மத்திய நியூக்ளியஸான புரோட்டானை சிவன் என்றும் அதை சுற்றி வரும் நெகட்டிவ் சார்ஜ் உள்ள எலக்ட்ரானை அம்பாள் என்றும் வைத்து காட்டலாம். ஸ்டில் சென்டர் என்பதாக எதற்கும் மத்தியமமாக ஒரு சாந்த ஸ்தானம் இருக்கிறது. சலனம் இல்லாவிட்டாலும் அது சக்தியற்ற சூன்யம் இல்லை என்பதை கவனிக்க வேண்டும். நல்ல கனத்தை சம எடை கட்டும் ஈக்விலிபிரியம் இப்படிப்பட்ட சாந்த ஸ்தானம்தான். ஒரு பதார்த்தத்தின் கனம் குவிந்து ஒருமுகப்படும் சென்டர் ஆஃப் கிராவிட்டி சாந்த ஸ்தானம்தான். பயங்கரமான புயலில் கூட ஸ்டாம் சென்டர் என்று இருக்கிறது. மத்தியமான ஒரு சாந்த ஸ்தானத்திலிருந்து சக்தி பரவியே வெளிப்பட்டே வெடித்தே பதார்த்தங்கள் அமைகின்றன, காரியங்கள் சக்திகரமாக நடக்கின்றன. அந்த சாந்தத்தை தான் சிவன் என்றும் அதை மையமாக கொண்டு சுழன்று வெளிப்படுகிற சக்தியை அம்பாள் என்றும் சொல்வது. ஒன்றுக்குள் மையமாய் இருக்கும் பாசிட்டிவ், அதை சுற்றி நெகட்டிவ் என்பதை சுவாமி அம்பாள் என்று பார்க்கும்போது இரண்டு பேரும் சமம், இணைந்து செயல்புரிகிறவர்கள் என்று அபிப்பிராயம் கொடுக்காததால் இன்னொரு விதமாக சொல்லியிருக்கிறது. அதாவது ஒன்று மத்தியில் இருப்பது, மற்றது சுற்றி இருப்பது என்பதற்கு பதில் இரண்டும் பேர்பாதி பேர்பாதி என்று சொல்லியிருக்கிறது. அதுதான் அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம். வலது பக்கம் பாசிட்டிவ் சுவாமி, இடது பக்கம் நெகட்டிவ் அம்பாள். இப்படி சொல்வதிலும் புஷ்டியான காரணம் தெரிகிறது. என்னவென்றால் இடது பக்கம்தானே ஹிருதயம் இருக்கிறது, தேகம் பூராவுக்குமே அதுதான் சக்தி தருகிறது. அது சரியாக வேலை செய்யாவிட்டால் வலது பக்கமும் ஒன்றும் பண்ண முடியாது. நகலு குச்சல ஸ்பந்தி துமபி. அதுதான். இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், இடது பக்கம் உள்ள ஹிருதயம்தான் தேகம் பூராவுக்கும் சக்தி கொடுக்கிறது என்றாலும் ஒரு தேகத்தில் இடது பக்கத்தை விடவும் வலது பக்கம்தான் ஜாஸ்தி பலத்தோடு பவரோடு காரியத்துக்கு உதவுவதாக இருக்கிறது. வாகாக வேலை செய்ய வலது பக்கம்தான் உகந்ததாக இருக்கிறது. வலது கையால் செய்ய முடிகிற மாதிரி இடதால் முடியாது. நொண்டி பிளேயில் கூட வலது காலைத்தான் பலத்துக்காக ஊன்றிக்கொள்வது. நடராஜாவே இடது கால் உதவாமல் வலது காலை மட்டுமே ஊன்றிக் கொண்டிருப்பதாக பாடி வைத்திருக்கிறார்கள். இதிலேயே அம்பாள்தான் சக்தி தருபவள் என்பதை தெரிவிப்பதாகவும் ஒரு அம்சம் இருக்கிறது. சரீரத்தின் வலது இடது பக்க வியாபாரங்களை எது எது நடத்தி கண்ட்ரோல் செய்கிறது என்று பார்த்தோமானால், வலது பக்க வியாபாரத்தை மூளையின் இடது பக்கம் கண்ட்ரோல் பண்ணுகிறது என்றும், இடது பக்க வியாபாரத்தை மூளையின் வலது பக்கம் கண்ட்ரோல் பண்ணுகிறது என்றும் தெரிகிறது. அதாவது ஜாஸ்தி சக்திகரமாக காரியம் பண்ணும் நம்முடைய சரீரத்தின் சிவ சைடுக்கு அப்படி சக்தி கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுவது மூளையின் சக்தி சைடே என்று ஆகிறது. இதில் தான் அம்பாளுடைய கற்பு நெறி அழகு இருக்கிறது. அவள்தான் பதிக்கும் சக்தியாய் இருக்கிறாள் என்றாலும் தன்னை விடவும் அவரையே சக்தராக காட்டுகிறாள். அவருடைய பிரளய தாண்டவம் என்றால் அகிலாண்டங்களெல்லாம் கிடுகிடு கிடுவென்று நடுங்கி பொடித்து போகும்படி அப்படி ஒரு சக்தி.
பிரளய தாண்டவம்தான் என்றில்லை, ஆனந்த தாண்டவம் செய்வதையே அஷ்ட திசையும் கிடுகிடு என்று என்று கோபாலகிருஷ்ண பாரதி பாடியிருக்கிறார். அவரே நேரே செய்ய வேண்டும் என்றில்லை, அவருடைய ஜடையை பூமியில் அடித்து ஒரு வீரபத்ரர் புறப்பட்டால் போதும். புறப்பட்ட ஆசாமி காட்டும் சக்தியை பார்த்தே இன்றைக்கும் புராணத்தில் கேட்டே நடுங்கும்படி இருக்கிறது. ஒரு அறை விட்டாரானால் சூரியனின் பல்லெல்லாம் உதிர்ந்து போகிறது. பரமேஸ்வரன் ஒரு சிரிப்பு சிரித்தாலே எத்தனையோ ஹிரோஷிமா பாமுக்கு மேலே சக்தி வெளிப்பட்டு திரிபுரங்கள் பஸ்மமாகின்றன. பதிக்கு அப்பேற்பட்ட சக்தியை அம்பிகை தருகிறாள். சக்தி என்ற பெயரே பெண் தெய்வத்துடையதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பெண்களை அபலா மெல்லியல் என்று சொல்லி ஆண்கள் அடக்கி வைப்பது அக்கிரமம் என்கிறவர்கள் இதை கவனிக்க வேண்டும். சக்தி என்று பெண்பால் பெயர் கொடுத்த அதே சாஸ்திரங்கள்தான் பராசக்தி பரமேஸ்வரனுக்கு அதிக சக்தி தந்து அவர் அடக்கி வைத்து இவள் அடங்கினாள் என்று இல்லாமல் தானே அடங்கியிருந்து அப்படி இருப்பதுதான் பெண்களுக்கு அழகு என்று காட்டுவதையும் சொல்கின்றன. சிதம்பரத்தில் பார்த்தால் தெரியும். முன்னையே சொன்னாற்போல் பஞ்சகிருத்தியம் அம்பாளுக்கானதுதான். அதையே அங்கே அவள் நடராஜாவுக்கு கொடுத்துவிட்டு தான் பரமசாந்தையாக இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாள். ஒரே சரீரத்தில் வலதில் பதி இடதில் தான் என்று இருக்கும்போது வலதுக்கே அதிக சக்தி தருகிறாள் என்றேன். வலது பக்கத்தை தட்சிண பாகம் என்றும் இடது பக்கத்தை வாமபாகம் என்றும் சொல்வது. தட்சிணம் என்றால் திறமையோடு கூடியது. பொருத்தமாக வலது பக்கத்திற்கு அப்படி பெயர் இருக்கிறது. வாமம் என்றால் அழகாக இருப்பது. அழகியாக சுந்தரியாக அம்பாள் இருப்பதே அவளுக்கு சாரபூதம் என்று ஆச்சாரியாள் சௌந்தர்யலகரி பண்ணியிருப்பதற்கேற்ப அழகு பிரதானமான வாமபாகம் அவளுடையதாக இருக்கிறது. சக்தி என்றே இருப்பவள் சக்தியை பதிக்கு அதிகம் தந்துவிட்டு தான் முக்கியமாக சுந்தரமாக நிற்கிறாள். அவர் அசையாதவர், இவள்தான் அசைகிறவள் என்பதற்கு ஓரளவு மாறாக இது, அதாவது தட்சிணம் வாமம் என்ற சம்ஸ்கிருத வார்த்தைகள் இருக்கிறதென்றால் தமிழிலும் இங்கிலீஷிலும் அடியோடு மாறாக இருக்கிறது. வலம் இடம் என்பதில் வலம் என்றாலே பலம்தான், இடம் என்பதோ இருப்பாக இருக்கிற ஸ்தானம். ஸ்டேஷன் ஸ்டேஷனரி என்றாலே அசையாமல் இருப்பது என்றுதான் அர்த்தம். இங்கிலீஷில் இன்னும் ஒரு படி மேலே போயிருக்கிறது. லெஃப்ட் என்பது பாரலைஸ் ஆகி ஒன்றுமே ஒன்றுமே செய்யாமல் இருப்பது என்ற அர்த்தமுள்ள வேர்ச்சொல்லிலிருந்து வந்தது என்றும் அது வீக்னஸை குறிப்பது என்றும் சொல்கிறார்கள். ரைட் என்பது ஸ்ட்ரெயிட் சம்பந்தப்பட்டது என்றும் நேராக செங்குத்தாக இருப்பது என்று அர்த்தம் என்றும் சொல்கிறார்கள். ரைட் ஆங்கிள் என்கிற போது இந்த அர்த்தம் தெரிகிறது.
அதில் கீழ்கோட்டுக்கு 90 டிகிரியில் ஒரு செங்குத்து கோடு நிற்கிறது. ஒருத்தனுக்கு பலம் சக்தி இருந்தால்தானே நேராக ஜோராக நிற்க முடியும். சக்தி போதாவிட்டால் சுருண்டு படுத்து விடுகிறோம். பலம் குறைந்த போது முதுகு கூனி போகிறது. நேராக நிற்பது பலசாலிகளின் அடையாளம். தேக சக்தி மனோசக்தி இரண்டையும் இணைத்து அபிவிருத்தி செய்வதற்காக முறைப்படி யோகாசனம் சொல்லிக் கொடுக்கும்போது முதலில் நேராக நிமிர்ந்து நிற்கத்தான் கற்றுக் கொடுப்பார்கள். அதற்கு உத்தானாசனம் என்று பெயர். ஆகையால் ரைட் என்றால் சக்தி, லெஃப்ட் என்றால் செயல் இல்லாமல் கிடப்பது என்பதாக அம்பாள் சுவாமி தத்துவங்களுக்கு நேரெதிராக இருக்கிறது. அம்பாள் தன் சக்தியை எல்லாம் பதிக்கு கொடுத்துவிட்டு தனக்கென்று செயல் இல்லாமல் அவனிடம் சரணாகதி பண்ணிவிட்ட மகா பதிவிரதையாக இருப்பதை சொல்கிற மாதிரி. லெஃப்ட் ரைட்டின் ரூட் மீனிங் இப்படி இருந்தாலும் பாலிடிக்ஸில் பார்த்தால் லெஃப்டிஸ்ட் இடதுசாரி கட்சிகள் தான் ஒரே புரட்சி பண்ணி கொண்டிருப்பதாகவும், ரைட்டிஸ்ட் வலதுசாரி கட்சிகள் இருக்கிறபடி இருக்கட்டும் என்று கன்சர்வேட்டிவாக சாந்த வழியில் போவதாகவும் இருக்கிறது. இங்கே வலப்பக்கம் சிவசாந்தம், இடப்பக்கம் சக்தியின் காரிய துடிப்பு என்பது பொருத்தமாக இருக்கிறது. தத்துவார்த்தம், கவி மரபு, சயின்ஸ் ஆகியவற்றோடு பாலிடிக்ஸையும் கொண்டு வந்துவிட்டேன். மனசில் விஷயங்களை ஆழமாக பதிப்பதற்கு இப்படி பல விதத்திலும் அர்த்த பலம் கொடுத்தால்தான் முடிகிறது. வலது இடது விஷயமாக இன்னொரு சமாச்சாரம். பிம்பத்தில் வலதாக இருப்பது பிரதிபிம்பத்தில் இடதாகிவிடுகிறது. அதே மாதிரி இதில் இடது அதில் வலதாகிவிடுகிறது. நிர்குண பிரம்ம சைத்தன்யம் என்ற அத்வைத்தமான தத்துவம் மாயை கண்ணாடியில் பிரதிபிம்பிக்கும் போது துவைத லோகத்தை நிர்வாகம் செய்யும் சகுண பிரம்மமாகிறது என்று அத்வைத சாஸ்திரங்களில் ஒரு கொள்கை உண்டு. அதாவது சிவனேதான் மாயை கண்ணாடியில் தெரியும் போது அம்பாளாகிறார். அந்த மாயை என்ன என்று கேட்டால் அத்வைத்தத்திலே என்ன என்று கேட்காதே, ஏனென்றால் அது என்னவென்று சொல்லவே முடியாது. அதுதான் மாயம் பண்ணுவதாச்சே, நாம் அதை என்னவென்று புரிந்து கொள்ள விடுமா என்று முடித்து விடுவார்கள். சாக்தத்தில் அந்த மாயையும் அம்பாள்தான், அம்பாளுடைய ஒரு அம்சம்தான் என்று சொல்லியிருக்கிறது. முன்னையே சொன்னேன், சாக்தத்தில் சிவனை ஜீவனாக வெளிப்படுத்துகிற கட்டத்தில்தான் மாயை வருகிறது என்று சொன்னேன். ஜீவனுக்குத்தான் சிவனே என்பது தெரியாமல் மயக்கி வைத்திருப்பதுதான் மாயை. இருக்கிற சாஸ்வத வஸ்துவான சிவனை ஜீவனுக்கு தெரியாதபடியும் இல்லாமல் அழிந்து போகிற வஸ்துக்களே இருப்பதாக ஜீவனுக்கு தெரியும்படியும் செய்வதுதான் மாயா சக்தியின் வேலை. இங்கே பிம்பம் பிரதிபிம்பம் என்பது மறுபடி பாசிட்டிவ் நெகட்டிவ் கொண்டு விடுகிறது. ஆனால் முந்தி சொன்னது எலக்ட்ரிசிட்டியின் பாசிட்டிவ் நெகட்டிவ், இப்போது சொல்லப்போவது போட்டோகிராஃபியின் பாசிட்டிவ் நெகட்டிவ். போட்டோவின் பாசிட்டிவ் வெளிச்சம் வெளிச்சமாகவும் இருட்டு இருட்டாகவும் உள்ளபடி இருக்கும். நெகட்டிவில் வெளிச்சம் இருட்டாகவும் இருட்டு வெளிச்சமாகவும் இருக்கும். அதுதான் இருப்பது இல்லாததாகவும் இல்லாதது இருப்பதாகவும் தெரிகிற அஞ்ஞானம், மாயையின் காரியம்.
இப்போது நாம் இந்த அஞ்ஞான புதை சேற்று குழியில்தான் அழுந்தி கிடப்பதால் இதற்கும் அம்பாள்தானே காரணம் என்பதால் அவளை முக்கியமாக மாயை மாயை என்றே சொல்கிறோம். ஆனால் ஒன்றை மறக்கப்படாது, மறக்கவே விடாது. அதனால் தான் ஏற்கனவே சொன்னாலும் மறுபடி சொல்கிறேன். இல்லாததை இருப்பதாக காட்டி மாயம் பண்ணும் அம்பாள் ஒரு நாள் பரம கருணையோடு அதை இல்லாததாகவே பண்ணி இருக்கிற ஒன்றிலேயே நம்மை ஒன்றாக சேர்க்கவும் செய்வாள். அவளே கதி என்று அவளுடைய காலை பிடித்து கொண்டு மானசீகமாகத்தான் விடாப்பிடியாக பிடித்து கொண்டு விமோசனம் வேண்டினால் நிச்சயம் அப்படி அனுகிரகிப்பாள். இப்படி சொல்லிக் கொண்டு போகிற போது பாசிட்டிவ் நெகட்டிவ் விஷயமாக இன்னொரு பாயிண்ட் அகப்படுகிறது. இந்த இரண்டு வார்த்தைகளுக்கே என்ன அர்த்தம்? பாசிட்டிவ் என்றால் இருப்பது, எஸ் என்பது. நெகட்டிவ் என்றால் இல்லாதது, நோ என்பது. சக்தி லீலை எத்தனை நன்றாயிருந்தாலும் சாஸ்வத சத்தியமாக இருப்பதில்லை. அதனால் அவளையே நெகட்டிவ் என்று சொல்ல நியாயம் உண்டு. சிவசாந்தந்தான் சாஸ்வத சத்தியமாக என்றும் இருப்பது. ஆகையினால் பாசிட்டிவ். ஆனால் இப்படி நெகட்டிவ்களுக்கெல்லாம் ஆதாரபூதமாக இருக்கப்பட்டவளே நம்மை அந்த பாசிட்டிவில் ஐக்கியப்படுத்துபவளாகவும் இருக்கிறாள். எல்லாருக்கும் ஏற்காததாக இருக்கும் சமாச்சாரங்களிலும் சயின்ஸ், தத்துவார்த்தம், கவிமரபு முதலியவற்றை காட்டி ஏற்கும்படியாக பண்ணக்கூடியவற்றை அப்படி விளக்கலாம். ஆனாலும் பொது சபையில் சொல்வதற்கே இல்லை என்கிற மந்திர தந்திர யந்திர விஷயங்களையும் சில கவிதா வர்ணனைகளையும் அடியோடு தொடாமல் விட்டுவிட வேண்டும். உசந்த நிலைகளில் நம்மை சேர்ப்பதற்கென்றே ஏற்பட்ட ஸ்தோத்திரத்துக்கு அர்த்தம் சொல்லப்போய் கேட்பவர்களுக்கு பிரயோஜனமில்லாத விஷயங்களையோ அவர்களுக்கு விபரீத பலன் உண்டாக்குகிற விஷயங்களையோ அவர்கள் மனசில் விகல்பம் தோன்றும்படியான விஷயங்களையோ சொல்வது பெரிய குற்றம். அம்பாளுக்கும் ஆச்சாரியாளுக்கும் பண்ணும் அபச்சாரம்.